வடமாட்டின் உரிமையாளர் வீரத்தமிழச்சி மாலதி ஸ்னேகா ராஜாராம் பாண்டித்தேவர் மாட்டிடி உரிமையாளர் சார்பாக சுழற்கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மல்லாகோட்டை நாடு மல்லாகோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கே ஆர் வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்களா சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி எஸ் என் கே கரியான்குடி காளியம்மன் குழு வீரர்களும் தொட்டிப்பட்டு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் எழுப்பக்கூடிய ஆதிகாலை சார்பாகவும், அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தான் அம்மன் கோவில் காலை சார்பாகவும், வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாகவும், கல்லர் வலசை முனியாண்டி தேவர் காலை சார்பாகவும் முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
காலையிலிருந்து மாலை வரை வடம் ஓட்டிக் கொண்டிருக்கின்ற கோவிலூர் மூர்த்தி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை.
அண்ணே எந்திரிங்க, விழக்கூடாது, எந்திரிங்க.
தயவு செய்து முட்டிடக்கூடாது, முட்டினா மாடு வெட்டி அறிவிச்சுட்டுருவேன்.
சீட்டி அடிங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மல்லாகோட்டை நாடு மல்லாகோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கே ஆர் வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு எஸ் என் கே நகரம்பட்டி கரியான்குடி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் சிறந்ததொரு ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொடுத்த எஸ் ஏ தனுசியா ஆடியோஸ் உரிமையாளர் என் என் கே நவானி நினைவு குழு தலைவர் அருமை சகோதரர் சுரேஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? மல்லா கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மல்லா கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர்
கேஆர்பி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு எஸ் என் கே கரியாக்குடி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி செல்ல பிள்ளை பி ஆர் டி தினேசம்பலம் சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக அல் விஜய் தேவர் அசால்ட் காரைக்காலை சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கின்ற கௌரிப்பட்டி சந்தன கற்பர் துணையுடன் சந்திவீரன் குழு வீரர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு வீரர்களோ சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அருளை தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மல்லா கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மல்லாகோட்டை நாடு மல்லாகோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவர் காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பாகை வால்கோட்டை நாடு எஸ் என் கே கரியாங்குடி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில்
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் சிறந்த முறையில் ஒளி என் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்றார் S K Dhanusiya audios Paiyur Sivaganga உரிமையாளர் பையூர் என் என் கே நவானி நினைவு குழு தலைவர் சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அருமையான ஒரு ஆடியோ, அதனுடைய உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்.
தனுஷியா ஆடியோஸ் உரிமையாளர்
எஸ் கே தனுசியா ஆடியோஸ் உரிமையாளர் அவர்கள் சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க,
கைதட்டி
அன்பு அன்பு தம்பி சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
மணி மகேந்த் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க.
அருமையா அருமையான ஆடியோ, நல்ல மெதுவாக பேசினாலும் தெளிவா மக்களுக்கு காதுக்கு இனிமை ஊட்டக்கூடிய ஒரு ஆடியோ உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, அது முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, காலையும் சிறந்த காலை, துடிப்பான காளையா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா. இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் மாநகர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொறுப்பாளர் காளையார் கோவில் ஐஓபி பாலா அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஜே கே ஆர் கண்ணை குழு வீரர்கள் தயார் நிலையில் இருக்கின்றார்கள்.
சீட்டில் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நம்மளுடைய வீரத்தமிழர் வடமாடு பேரனுடைய மாநில பொறுப்பாளர் அன்பு சகோதரர் காளையார் கோவில் ஐஓபி பாலா அவரது காலையை வாடிவாசலை கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. எப்ப அந்த சின்னம்பலம் எங்க போனார்? ரொம்ப நேரம் ஆள காணா. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலைவலி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
நாளைய வரலாறு. சீட்டி அடியுங்க, வெல்வதியா?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
அண்ணன் நடனடைந்து அஞ்சு வகை புட்டு வைத்து வயிற்றுக்குள் இடைநிறுத்த கும்புக்கள் இடைவேட வரைந்த வட்டத்திலே நடுகள் குறித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மல்லாகோட்டை நாடு மல்லாகோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கே ஆர் வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவரது ரணகல காளை.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதியன ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி எஸ் என் கே கரியாங்குடி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சிக்கு வருகை கொண்டிருக்கின்ற பாகை பிரபா மோட்டார்ஸ் காலையினுடைய உரிமையாளர் வசந்த் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
என்று நடைபெறக்கூடிய மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வெள்ளி நாணயம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற சமத்துவபுரம் காவண்ணா அஜித் குமார் எஸ் பி மத்திய அவர்களுக்கு குத்துவிளக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஐஓபி வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் ஐஓபி பாலா அவர்களுக்கு, மாநில பொறுப்பாளர் பாலா அவர்களுக்கு அண்டா வழங்கிக் கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளரும் வீரத்தமிழர் வடமாடு பேரவை என்றதை நிலைநாட்டி பேரவையை உருவாக்கி கொண்டிருக்கின்ற கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் உரிமையாளர் கே டி ஆர் சார்பாக அண்டாவும், சேர் எட்டியக்குடி சாத்தப்பக்கனார் சார்பாகவும் தாம்பலம் ஸ்ரீ கண்ணாத்தாள்
வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
Sri Kannathal Chettinad snacks K Muthu Stalin M Rama Prabha அவர்கள் சார்பாக தாம்பலம் கோப்பை காலையினுடைய வெற்றி பெறும் மாட்டிற்கும் சிறந்த காலை சிறந்த விழா தேர்வு செய்யப்பட்டு கௌரிப்பட்டி வடமாடு புகழ் ஜாம்பவான் பட்டம் பெற்ற வீரத்தமிழச்சி ராஜாராம் பாண்டித்தேவர் காலை உரிமையாளர் சார்பாகவும் சாப்பாடு ஆகாஷ் குடும்பத்தார்கள் வேலு குடும்பத்தார்கள் சார்பாகவும் ரவி குடும்பத்தார்கள் சார்பாகவும் மாலை வேஷ்டி பூக்கடை சக்தி சரவண நாட்டரசங்கோட்டை அவர்களுக்கு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிவகங்கை மாவட்டத்தில் நடத்துவதற்கு அனுமதி வாங்கி தந்த வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமைக்குரிய மாமா புது மாப்பிள்ளை கனவு கண்ணியனின் கதாநாயகன் காளையினுடைய காதலன் அருமைக்குரிய மாமா எங்கள் மாமா பாகனேரியை சேர்ந்த மாரிமுத்து அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீரியல் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னம்பலம் கார்த்திக் ராஜா சார்பாக இருநூத்தி ஒன்று, கோகிலாசோர் உரிமையாளர் முத்துப்பாண்டி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த இந்த வடமஞ்சூர் நிகழ்ச்சியை தமிழகத்தினுடைய தலை சிறந்த வர்ணனையாளர் பாகை வால்கோட்டை நாடு வென்றெடுத்த சிங்கம் நெருப்புப்பட்டி வடமாடு புகழ் மகேந்திர பூபதி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சியில் காலையில் இருந்து மாலை வரை சிறந்த முறையில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற கண்டாங்கிப்பட்டி கருப்பு அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டில் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம்
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற கருவா கிளிக்ஸ் உரிமையாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய பாகை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்களுக்கும் கௌரிப்பட்டி கிராமத்தார்கள், அம்பலாறு இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் உள்நாடு நண்பர்களுக்கும் மகளிர் மன்றத்தினருக்கும் எங்களுடைய வீரத்தமிழர் வடமாடு பேரை வர்ணியாளர்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உருத்தாக்கி
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னம்பலம் கார்த்திக் ராஜா சார்பாக இருநூத்தி ஒன்று, கோகிலா ஸ்டோர் உரிமையாளர் முத்துப்பாண்டி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இன்னைக்கு பதினெட்டு நாற்பத்தெட்டு வச்சு செஞ்சு முடிச்சுட்டேங்கள.
கௌரிப்பட்டி செல்லப்பிள்ளை பி ஆர் டி தினேசம்பலம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி சந்தனக்கருப்பர் துணையுடன் சந்திவீரன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழச்சி ராஜாராம் பாண்டி மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, வீர வருகிற
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இதற்கு அடுத்தபடியாக வீரத்தமிழர் வடமாடு பேரினுடைய மாநில பொறுப்பாளர் காளையார் கோவில் மாநகர் ஐஓபி பாலா அவரது காலையை வாடிவாசல் உள்ளே கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு மல்லார்கோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவரது ரணகல காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வாளுக்குவேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
நகரம்பட்டி எஸ் என் கே கரியாங்குடி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா? போட்டினா இல்லையா போட்டி? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க வந்துருவா காளையா காளையர்களா?
சொந்த வாய்ஸ்ல பேசுற அடுத்த வாய்ஸ்ல வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
காளையும் சிறந்த காளை, துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளம் லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, போவதியா
கை தட்டுங்க. நல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவின் நோட்டமா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
போட்டினா இல்லையா போட்டி? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, வருகளமெல்லாம் வீரர்களின் ஆட்டமா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, பெருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மல்லாகோட்டை நாடு மல்லாகோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கே ஆர் வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவரது ரணகல காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கரியாங்குடி எஸ் என் ஏ காளியம்மன் குழு வீரர்கள் மிக
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சா ஏ மாட்டில் தவக்கூடாது. சீட்டி கை தட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சச்சின்
சப்சிடி இறங்கக்கூடாது. ரெண்டு பேர் காயப்பட்டாத்தே ஒரு ஆளு, ரெண்டு பேர் காயப்பட்டாத்தே ஒரு ஆளு சப்சிடி இறங்கக்கூடாது. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள்
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடங்கள். சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை. எப்பா கரண்ட வந்து வச்சுனா என்ன பண்றது? கரண்ட வந்து வச்சுனா என்ன பண்றது? சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மல்லாகோட்டை நாடு கே ஆர் வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.